எல்லாமல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் இந்த உலகத்தை படைத்து அதில் பல கோடிக்கணக்கான உயிரினங்களை படைத்திருந்தாலும் இவற்றுக்கு மத்தியிலே ஒரு சிறப்புமிக்க படைப்பினமாக இறைவன் மனிதர்களைத்தான் படைத்து வைத்திருக்கிறான். அந்த மனிதர்களை படைத்ததோடு விட்டுவிடாமல் அவர்களுக்கு தேவையான அத்துணை வசதி வாய்ப்புகளையும் இந்த பூமியில் ஏற்படுத்தி கொடுத்து இன்னும் இறைவன் மனிதர்களுக்கு ஏராளமான அருட்கொடைகளை தந்திருக்கிறார். அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய அருட்கொடைகளை குறித்து தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சொல்றான், இன் தஉத்து நிஅமத்தல்லாஹ், அல்லாஹ்வுடைய அருட்கொடைகளை நீங்கள் என்ன நாடினால் லா துஹ்சுஹா, அதை உம்மால் எண்ணி தீர்க்க முடியாது. எப்படி ஒன்று ரெண்டு மூணு நான்கு என்கின்ற எண்களுக்கு முடிவில்லையோ அதே போன்று இறைவன் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய அருட்கொடைகளை நாம் விரல் விட்டு என்ன நாடினால் நம்மால் எண்ணி தீர்க்க முடியாது. அந்த அளவிற்கு இறைவன் நமக்கு அதிகமான அருட்கொடைகளை தந்திருக்கிறான். இறைவன் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய அருட்கொடைகள் எல்லாம் எப்படிப்பட்டதாக இருக்குது? பார்க்கும் பொழுது தன்னுடைய உள்ளத்தில் ஒரு ஈர்ப்பை ஏற்படுத்தும் வண்ணமாகவும், ஒரு கவர்ச்சியை ஏற்படுத்தும் வண்ணமாகவும், ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்தும் வண்ணமாகவும், இன்னும் பிரமிப்பை ஏற்படுத்தும் வண்ணமாகவும் இறைவன் என்ன பண்ணியிருக்கிறான்? தன்னுடைய அருட்கொடைகளை நமக்கு தந்திருக்கிறான். உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால் ஒரு மரத்தை எடுத்துப்போமே. இன்றைக்கு மரம்னா நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கிறோம்? மரத்தினால நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள்னா என்ன? வெயில் காலத்துல நிழலுக்கு பயன்படுத்தப்படுது. அதே மாதிரி அந்த மரத்தில் இருக்கக்கூடிய காய்கறிகளையும் கனிகளையும் நம்ம சாப்பிட்றோம். அந்த மரத்தில் இருக்கக்கூடிய இலைகளை கால்நடைகள் சாப்பிடுது, அதை அடுத்து நம்ம சாப்பிட்றோம். இப்படி மரம் என்பது இந்த இந்த விஷயங்களுக்கு தான் நமக்கு பயனுள்ளதாக இருக்குது என்று நாம் நினைத்து கொண்டு இருக்கிறோம். ஆனா இதுக்கு பின்னாடி இன்னொரு பிரமிப்பை ஏற்படுத்தும் வண்ணமாக வண்ணமான ஒரு விஷயத்தை இறைவன் மறைத்து வைத்திருக்கிறான். இந்த உலகத்திலேயே மிக வலிமை வாய்ந்த உயிரினத்துல ஒன்று தான் யானை. அது மனிதர்களை விட எந்த அளவுக்கு வலிமை வாய்ந்தது? அந்த யானையை ஒரு பத்து அடி குழி தோண்டி புதைச்சிட்டா அதனால அந்த பூமியை பிரிச்சுக்கிட்டு மேலே வர முடியாது. ஒரு மனிதன் அந்த மாதிரி புதைச்சா என்ன ஆகும்? முதல் ரெண்டு நிமிஷத்துல மயக்கம் ஏற்படும், நாலாவது நிமிஷத்துல மூத்தா போயிடுவான். ஆனா ஒரு குட்டிக்கோன்னு விதை, அதை பத்து அடி குழி தோண்டி அதுல புதைச்சோம்னா அந்த குட்டிக்கோன்னு விதையிலேருந்து வேறு வந்து அந்த பூமியே பிரிச்சுக்கிட்டு மேலே வருது. இப்ப நினைச்சு பாருங்க, இந்த குட்டிக்கோன்னு ஒரு விதைக்கு பின்னாடி இறைவன் எவ்வளவு பெரிய ஒரு அற்புதத்தை வைத்திருக்கிறான். இப்படி மரமாக இருக்கட்டும், மைக்காக இருக்கட்டும், ஃபேனாக இருக்கட்டும், நம்மளுடைய சுற்றி இருக்கக்கூடிய பொருட்களாக இருக்கட்டும், நம்முடைய உடல் உறுப்புகளாக இருக்கட்டும், அந்த ஒவ்வொரு உறுப்புகளும் செய்யக்கூடிய செயல்களாக இருக்கட்டும், இவைகள் அனைத்துமே இறைவன் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒரு அருட்கொடை. என்னதான் மனிதர்களுக்கு இறைவன் ஏராளமான அருட்கொடைகளை வாரி வழங்கியிருந்தாலும் மனிதர்களால் இந்த உலகத்தில் நிரந்தரமாக இருந்துவிட முடியாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான், குல்லு நஃப்ஸின் தாஇகத்துல் மௌத், ஒவ்வொரு ஆத்மாவுமே மரணத்தை சுவைத்தே தீரும். இங்கு பேசிக் கொண்டிருக்கக்கூடிய நானாக இருக்கட்டும், இந்த உரையினை செவில் தாழ்த்தக்கூடிய நீங்களாக இருக்கட்டும், என்னுடைய குடும்பத்தினர்களாக இருக்கட்டும், உங்களுடைய குடும்பத்தினர்களாக இருக்கட்டும், இப்படி யாரை எடுத்துக்கொண்டாலும் அவர்கள் ஒரு நாள் இந்த உலகத்தில் மரணிப்பார்கள். அவர்களுக்காகவே ஒரு நாள் குழி தோண்டப்படும். அந்த குழியில் அனைவருமே புதைக்கப்படுவார்கள். அதுதான் யதார்த்த நிலை. இவ்வளவு அருட்கொடைகளை கொடுத்த இறைவன் எதற்காக மனிதர்களுக்கு மரணம் என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை படைத்து வைத்திருக்கிறான்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே மற்றொரு வசனத்தில் பேசுகின்றான், வல நபுலுவன்னக்கும் பிஷைஇன் மினல் ஹவுஃப், உங்களை ஓரளவு பயத்தாலும், வல் ஜூ பசியாலும், வ நக்ஸிம் மினல் அம்வால் உங்களுடைய செல்வங்களை குறைத்தும், வல் அன்ஃபுஸ் உங்களுடைய பிரியத்திற்குரிய உயிரை கைப்பற்றியும், வஸ் சமராத் உங்களுடைய விளைச்சல்களை சேதப்படுத்தியும் நாம் சோதிப்போம். மனிதர்களுடைய பிறப்பிற்கும் இறப்பிற்கும் மத்தியில் இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் இருக்குது பாருங்க. இந்த உலகத்துல நம்ம குறைஞ்சது எத்தனை வருஷம் வாழ்ந்துருவோம்? அறுபது வருஷம் வாழ்ந்துருவோமா? எழுபது வருஷம் வாழ்ந்துருவோமா? எண்பது வருஷம் வாழ்ந்துருவோமா? இப்படி இந்த உலகத்தில் நாம் எவ்வளவு காலங்கள் வாழ்கின்றோமோ அந்த காலகட்டம் என்பது, அந்த அவகாசம் என்பது நமக்கு ஒரு சோதனை களம். இறைவன் பல வகையிலே தொடர்ச்சியாக நமக்கு சோதனைகளை கொடுத்து கொண்டே தான் இருப்பான். அப்படிப்பட்ட அந்த சோதனையை நாம் எப்படி கையாடல் செய்கிறோம் என்கின்ற ஒரு முறையை பொறுத்துத்தான் நம்முடைய இறுதி தருணமான மரண தருவாயும் அமையும். இன்றைக்கு மரணம் என்றால் நாம் என்ன என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம்? ஒரு மனிதன் மரணிச்சிட்டான்னு நம்ம எப்படி சொல்றோம்? அவனுடைய இதய துடிப்பு நின்று விட்டால், அவனுடைய உடல் செயலிழந்து விட்டால், அவன் சுவாசிக்கக்கூடிய மூச்சு காற்று நின்று விட்டால் அவன் செத்துட்டான்னு நம்ம சொல்றோம். இன்னைக்கு இப்படித்தானே ஒருத்தன் செத்துட்டாங்கிறத கண்டுபிடிக்கிறோம். ஆனா நம்மளுடைய மார்க்கம் இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய சில மறைவான விஷயங்களை கொண்டு நம்மளை எச்சரிக்கை செய்கிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு இறை நம்பிக்கையாளன், ஒரு இறை மறுப்பாளன், இந்த இரண்டு பேருடைய மரண தருவாய் என்பது எப்படி இருக்கும் தெரியுமா? ஒரு இறை நம்பிக்கையாளன் இந்த உலக வாழ்க்கையை வெறுத்து மறுமையை முன்னோக்கி இருக்கக்கூடிய நிலையிலே அவனை நோக்கி வானவர்கள் இறங்கி வருவார்கள். அவர்களுடைய முகம் பார்ப்பதற்கு பிரகாசமாக சூரிய ஒளியை போன்று இருக்கும். மலக்குல் மவுத், உயிரை கைப்பற்றக்கூடிய வானவர் தன்னுடைய கையில ஒரு பையை எடுத்துக்கிட்டு அந்த நல்லடியாருடைய தலைக்கு அருகாமையில வந்து உட்காருவாங்க. அந்த நல்லடியாரை நோக்கி அந்த வானவர் சொல்லுவார், இறை அடியானே, நல்லவனே, அல்லாஹ்வுடைய சாந்தியினுடனும் அமைதியுடனும் இந்த உடலை விட்டு நீ வெளியேறு. அந்த வானவர்கள் அந்த நல்லடியாருடைய உயிரை எந்த ஒரு சிரமமும் இல்லாம கைப்பற்றுவாங்க. எந்த ஒரு சிரமமும் அந்த நல்லடியாருக்கு இருக்காது. அதே சமயத்திலே அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் கெட்ட அடியாருடைய உயிர் பிரியக்கூடிய தருணத்தை குறித்து சொன்னார்கள். கெட்ட அடியான் இந்த உலகத்துல பல பாவங்களை செய்வான், அதற்கான மன்னிப்பை இறைவனிடத்துல கேட்டிருக்க மாட்டான். தொடர்ச்சியாக அவனுடைய அட்டுழியங்கள் அதிகரித்துக் கொண்டே தான் இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய அந்த தீய அடியாருடைய மரண தருவாய் கருமையான முகங்களை கொண்ட வானவர்கள் அவனை நோக்கி இறங்கி வருவார்கள். மலக்குல் மவுத், உயிரை கைப்பற்றக்கூடிய வானவர் தன்னுடைய கையிலே ஒரு பையை வைத்திருப்பார். அந்த கெட்டடியாருடைய தலைக்கு அருகாமையில் உட்கார்ந்து கொண்டு அந்த கெட்டடியாரை பார்த்து, தீ அடியானே, அல்லாஹுவினுடைய சாபத்துடனும் அவனுடைய கோபத்துடனும் இந்த உடலை விட்டு வெளியேறு என்று சொல்வார்கள். அந்த நேரத்தில் அந்த தீ அடியான் எந்த அளவிற்கு ஒரு மிகப்பெரிய வேதனையை சந்திப்பான் என்றால், கல்லா இதா பலக்கத்தி தராக், உயிர் தொண்டை குழியை அடையும் பொழுது ஒக்கீல மன்றாக், மந்திரிப்பவன் யார் என்று கேட்கப்படும். வதன்ன அன்னஹுல் ஃபிராக், அதுவே பிரிவு என்பதை அவன் விளங்கிக் கொள்வான். வல் தஃபத்தி சாக்கு பிஸ்ஸாக், அவனுடைய ஒரு கால் மற்றொரு கால்களோடு பின்னிக் கொள்ளும். இறுதியில் அந்த வானவர்கள் அந்த தீ அடியாருடைய முதுகில் அடிச்சு அந்த உயிரை கைப்பற்றுவாங்க. எந்த அளவுக்குன்னா, அல்லாஹ்வின் தூதர் அவங்க சொல்றாங்க, ஒரு ஈரமான ரோமத்தை முள் மரத்துல போட்டு இழுத்தா எந்த அளவுக்கு ஒரு சிரமத்தோடு கிழிஞ்சு தாறுமாறா வரும், அந்த அளவுக்கு அந்த கெட்டடியாருடைய உயிரை அந்த வானவர்கள் அவ்வளவு சிரமத்துக்கு மத்தியில கைப்பற்றுவாங்க.
இது தான் இஸ்லாமிய மார்க்கம். நல்லடியார் தீயடியார், இந்த ரெண்டு பேரோட மரண தருவாய் எப்படி இருக்குங்கிற ஒரு அழகிய விஷயத்தை ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகிய முறையில் நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. இன்றைக்கு வாழக்கூடிய நாம் நம்மளுடைய மரணத்தை நினைத்து பார்த்திருக்கின்றோமா? நமக்கு எப்படிப்பட்ட மரணம் வரும் என்பதை நாம் நினைத்து பார்த்திருக்கின்றோமா? இந்த உலகத்தில் நாம் வாழ்ந்த லட்சணத்துக்கு நல்லடியார்களுடைய உயிர்களை கைப்பற்றுவதை போன்று தான் வானவர்கள் என்னுடைய உயிரை கைப்பற்றுவார்கள் என்று சொல்வதற்கு என்ன முகாந்திரம் இருக்குது? அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதர்கள் காட்டி தந்த அடிப்படையில் வாழ்ந்திருக்கின்றோமா? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எதற்காக இந்த உலகத்துல நம்மளை படைச்சான்? ஓமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். மனிதர்களையும் ஜின்களையுமே என்னை வணங்குவதற்காகவே தவிர வேறு எதற்காகவும் படைக்கலன்னு சொல்றானே. இறைவனை வணங்கக்கூடிய விஷயத்துல எந்த அளவிற்கு அலட்சியம் காட்டக்கூடியவர்களாக இருந்திருக்கிறோம் சற்று யோசித்து பாருங்கள். நமக்கு ஐவேளை கடமை, ஐவேளை தொழுகை கடமையாக்கப்பட்டிருக்குல்ல, இது எல்லாருக்குமே தெரியும்ல. அந்த தொழுகையை நிலைநாட்டக்கூடிய விஷயத்தில் எந்த அளவிற்கு பலவீனமாக இருந்திருக்கிறோம்? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்ஹதுல்லதி பைனனா வ பைனஹு ஸலாத். ஒரு இறை மறுப்பாளனுக்கும் ஒரு இறை நம்பிக்கையாளனுக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய வித்தியாசம் என்னன்னு தெரியுமா? அஸ்ஸலாத், தொழுகை. ஃபமன் தரக்கஹா, யார் அந்த தொழுகையை விட்டு விடுகிறாரோ ஃபக்கது கஃபரா, அவர் காஃபிராகி விட்டார். எனக்கு கடமையாக்கப்பட்டிருக்கக்கூடிய தொழுகையை தினந்தோறும் நான் தொழுகிறேன், உண்மையிலேயே நான் ஒரு உண்மையான இஸ்லாமியன் என்று சொல்வதற்கு நம்மள எத்தனை பேருக்கு தகுதி இருக்குது? தொழுகை விஷயத்துல எடுத்து பார்த்தா சற்று சிந்திச்சு பாருங்க. இன்னைக்கு அதிகமானவங்க எந்த அளவுக்கு தொழுகையில அசால்ட்டா இருக்கிறாங்க. என்னமோ வாரத்துல ஒரே ஒரு நாள் ஒரே ஒரு தொழுகை மட்டும்தான் கடமையாக்கப்பட்டதை போன்று வாரத்துக்கு ஒரு நாள் வருவாங்க. அந்த தொழுகை தொழுகிறனால நமக்கு என்ன பயன் இருக்குது? அது நம்மளுடைய பாவத்திற்கான பரிகாரமா அமைஞ்சிருமா? இதுவரை நாம் செய்த பாவத்திற்கு இறைவனிடத்தில் பாவம் என்று கேட்டிருக்கோமா? சொல்லாலோ செயலாலோ எவ்வளவோ பல பாதிப்புகளை பிறருக்கு நாம் ஏற்படுத்தியிருப்போம். அவ்வளவு பாவங்களை நம்ம செஞ்சிருக்கிறோம்ல. அதற்காகவாச்சு இறைவனிடத்துல நம்ம பாவ மன்னிப்பு கேட்டிருக்கோமா? கிடையாது. பல விஷயத்தில் பலவீனமானவர்களாக இருக்கிறோம், பல பாவங்களை செய்திருக்கிறோம். இப்படி இருக்கக்கூடிய நாம் இந்த உலகத்தில் மரணத்தை நினைவு கூறாமல் இருப்பதற்கு நமக்கு என்ன நேர்ந்தது?
நம்மை இந்த உலகத்தில் சரியான முறையில் நமக்கு கடமையாக்கப்பட்டிருக்கக்கூடிய விதியாக எழுதப்பட்டிருக்கக்கூடிய இந்த மரணத்தை நினைவு கூர்ந்தால் இந்த உலகத்தில் அல்லாஹ்வை வணங்கக்கூடிய விஷயத்தில் நாம் அலட்சியமானவர்களாக இருக்க மாட்டோம். இந்த மரணம் இருக்குது பாருங்க, நமக்கு எந்த கோணத்திலும் எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் வரும். இந்த நேரத்துல தான் நான் மௌத்தா போவேன், இந்த இடத்துல தான் நான் மௌத்தா போவேன், இந்த நேரத்துல தான் நான் மௌத்தா போவேன்னு எந்த ஒரு மனிதராலும் சொல்ல முடியாது. மரணம் என்பது இறைவனுடைய ஒரு நாட்டம். ஒரு மனிதன் இந்த உலகத்திலே மரணிப்பதற்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் வாய்ப்பு இருந்தாலும் இறைவன் நாடிவிட்டால் அவன் மரணிக்க மாட்டான். ஒரு மனிதன் இந்த உலகத்தில் மரணிக்காமல் இருப்பதற்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் வாய்ப்பு இருந்தால் இறைவன் நாடினால் அந்த மனிதன் மரணிப்பான். அந்த மரணம் எந்த கோணத்தில் நம்முடைய கண்ணுக்கு முன்னால் வந்து நிற்கும் என்பதை யாராலுமே அறிய முடியாது. இன்னைக்கு எத்தனையோ பேர் பார்த்திருக்கிறோம்ல, சமீபத்தில் நடந்துச்சே அகமதாபாத்தில் விமான விபத்து. அந்த விபத்தின் பொழுது இருநூத்தி எண்பத்தி ஒரு பேர் மௌத்தா போயிருக்கிறாங்க. அவங்களுடைய எண்ணம் எப்படி இருந்திருக்கும்? சில பேர் வெளிநாட்டுக்கு போறவங்க இருந்திருப்பாங்க. பல வருஷம் வெளிநாட்டில் வேலை பார்த்து உள்ளூருக்கு வந்து தன்னுடைய குடும்பத்தினர்களோடு சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் சிலருக்கு இருந்திருக்கும். அவங்களுடைய மனப்பான்மையெல்லாம் பலதரப்பட்டதாக பிரிஞ்சிருந்துச்சு. ஆனா அதுல பயணம் செய்த ஒரு பயணிக்கு கூட இந்த ஃப்ளைட்ல நான் ஏறிட்டேன்னா நான் மூத்தா போயிருவோங்கிற ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்குமா? யாருக்குமே தெரிஞ்சிருக்காது. ஆனா இறைவனுடைய நாட்டம் பாருங்க, இருநூத்தி நாற்பத்தி ஒரு பேர் மரணிக்கிறாங்க. நம்ம எதிர்பாராத நேரத்துல அந்த மரணம் நம்மளுடைய கண்ணுக்கு முன்னால் வந்து நிற்கும். நம்ம மட்டும் இந்த உலகத்துல சரியான முறையில தினந்தோறும் இந்த மரணத்தை நினைவு கூர்ந்தால் நம்மளுடைய நிலை எப்படி இருக்கும் தெரியுமா? ஒரு மனிதன் இந்த உலக வாழ்க்கையை வெறுத்து நாளை மறுமையை முன்னோக்கியவர்களாக இருப்போம். மரணத்தை நினைவு கூர்ந்தால் இந்த உலகம் என்பது எந்த அளவிற்கு அற்பமானது என்பதை நாம் விளங்கிக் கொள்வோம். ஒரு மிகப்பெரிய சான்று மகா அலெக்சாண்டர் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு மன்னர், முன்னாடி வாழ்ந்தவங்க. இவங்க சின்ன வயசுலேயே பல கல்விகளை படிக்கிறாங்க, பல விஷயங்களை தெரிந்து கொள்றாங்க. தன்னுடைய தந்தையினுடைய ஆட்சிக்கு பிறகு இவர் ஆட்சி செய்து பல இடங்களை கைப்பற்றுறாங்க.
ஆனால் இறைவனுடைய நாட்டம் அவர்களுக்கு முப்பத்தி ஓராவது வயதிலேயோ அல்லது முப்பத்தி இரண்டாவது வயதின் பொழுதோ நோய்வாய்ப்பட்டு மரணிக்கிறாங்க. அவங்க மரண தருவாயில் இருக்கும் பொழுது தன்னுடைய சிப்பாய்களை பார்த்து மூணு விஷயத்தை சொல்றாங்க. நான் செத்ததோட என்னுடைய சவப்பெட்டியை என்னுடைய மருத்துவர்கள் தான் சுமந்து செல்லணும். என்னை கொண்டு போகும்போது இதுவரை நான் போர்ல பல பொருளாதாரத்தையும் பல போர் செல்வங்களையும் பெற்றிருப்பேன்ல, அதை நீங்க பின்னாடி தூக்கி போட்டுக்கிட்டே வரணும். கடைசியில என்னுடைய உடலை புதைக்கும் பொழுது என்னுடைய இரண்டு கைகளும் அந்த சவப்பெட்டிக்கு வெளியில தெரியணும். எதுக்காக இந்த மூன்று விஷயத்தை சொன்னாங்க? என்னத்தான் தனக்கு அருகாமையிலே மிகப்பெரிய மருத்துவர்கள் இருந்திருந்தாலும் அவங்களால அந்த மரணத்தை தடுக்க முடியல. அதே சமயத்தில் இந்த உலகத்துல எவ்வளவு பல போர் செல்வங்களை பெற்றிருந்தாலும் மரணத்திற்கு பிறகு அது அவங்களுக்கு கை கொடுக்கல. அதே சமயத்துல எதுவுமே இல்லாத நிலையில் தான் அவர்கள் மரணித்தார்கள் என்பதை நமக்கு காட்டுவதற்காக அவங்க கூட ஒரு மிகப்பெரிய நஷ்டவாளியாகத்தான் இந்த உலகத்துல மரணிச்சாங்க. ஆனா நம்மளுடைய மார்க்கம் சொல்லுது, ஒரு மனிதன் இந்த உலகத்தில் மரணித்து விட்டால் அவனை மூன்று விஷயங்கள் பின்தொடரும். ஒன்று அவனுடைய குடும்பம், இரண்டாவது அவனுடைய செல்வம், மூன்றாவது அவன் செய்த நன்மை. அவனை சந்துக் பெட்டியில வச்சு வீட்டை விட்டு வெளியே கொண்டு வந்துட்டாலே அவனுக்கும் அவனுடைய பொருளாதாரத்திற்கும் மத்தியில் இருக்கக்கூடிய தொடர்பு துண்டிக்கப்படுது. பிறகு அந்த மனிதரை அந்த மனிதருக்காகவே தோண்டப்பட்டிருக்கக்கூடிய குழியில் புதைத்து விட்டால் அவனுடைய குடும்பத்தினர்கள் அவனுக்காக ஒரு பத்து நிமிஷம் நின்று பிரார்த்தனை செய்வாங்க. அதுக்கு மேல அவங்களால என்ன செய்ய முடியும்? அவங்க திரும்பி போயிடுவாங்க. இந்த நேரத்தில் அவங்களுடைய குடும்பத்தினர்களும் அந்த மனிதனை விட்டு பிரிகிறார்கள். ஆனா இந்த உலகத்தில் அந்த மனிதர் நாளை மறுமையில் சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும் என்பதற்காகவே பல நன்மையான காரியத்தை செஞ்சிருப்பார்ல, அந்த நன்மையான காரியம் மட்டும்தான் இறுதி வரை உறுதியாக அந்த மனிதரிடத்தில் இருக்கும். அதே போன்று தான் நமக்கு நாளைக்கு நாம் மூத்தா போயிருங்கிற ஒரு விஷயம் தெரிஞ்சிட்டா நம்ம எந்த அளவுக்கு இறைவனை அஞ்சக்கூடியவர்களாகவும் பல வணக்க வழிபாடுகளை நிறைவேற்றக்கூடியவர்களாக இருப்போமோ, அதே போன்று வரக்கூடிய காலகட்டத்தில் எந்த நேரத்திலும் எனக்கு மரணம் வரலாம் என்கின்ற ஒரு மரண சிந்தனையோடு வாழக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பினை இறைவன் உங்களுக்கும் எனக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிர்தான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும். முதலாவது உரையிலே நமக்கு எந்த தருணத்திலும் மரணம் வரலாம். நம்முடைய மரணம் வருவதற்கு முன்னாடியே பல தருணத்தில் நம்முடைய மரணங்களை நினைவு கூர்ந்து அதிகமான வணக்க வழிபாடுகளை செய்ய வேண்டும் என்கின்ற சில விஷயங்களை குறித்து பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான். வ அன்ஃபிகு மிம்மா ரஸக்னாக்கும் மின் கபுல் ஐ யஅத்திய அஹதகுமுல் மௌத். உங்களில் ஒருவருக்கு இந்த உலகத்தில் மரணம் வருவதற்கு முன்னாடியே நாம் கொடுத்த பொருளாதாரத்தை நல்வழியில் செலவிடுங்கள். ஒருவேளை இறைவன் சொன்ன அடிப்படையில் நம்ம செலவிடாம நம்மளுடைய மனோ இச்சைக்கேற்ப இந்த உலகத்தில் நம்ம செலவு செஞ்சிருந்தா, வீண்வரையும் செஞ்சிருந்தா, இதே நிலையோடு நாளை மறுமையில் இறைவனை சந்திக்கக்கூடிய ஒரு நிலை நமக்கு ஏற்பட்டால் அந்த நேரத்தில் நாம் இறைவனை பார்த்து கேட்போமா, இறைவா எனக்கு இன்னும் கொஞ்சம் இந்த உலகத்துல வாழ்றதுக்கு அவகாசம் கொடு, நீ எனக்கு அவ்வளோ பொருளாதாரத்தை கொடுத்தில்ல, அதை நான் தர்மம் செஞ்சு நல்லவனாக மாறிடுவேனே, இறைவனிடத்துல அவகாசம் கேட்போம். அப்ப இறைவன் சொல்லுவான், வாய்ப்பு கிடையாது, இந்த உலகத்திலே உனக்கு இவ்வளவு வருஷம் வாழ்றதுக்கு அவகாசம் கொடுத்தேன்ல, உனக்கு தேவையான அளவுக்கு பொருளாதாரத்தை கொடுத்தேன்ல, உனக்கு கொடுக்கிற விஷயத்துல நான் என்ன குறை வச்சேன், ஆனா நீ என்ன பண்ணிட்ட, அதை ஒழுங்கான முறையில செலவு பண்ணல, உன்னுடைய முட்டாள்தனத்திற்கு ஏற்றவாறு நீ செலவு செஞ்ச, இப்ப என்கிட்ட வந்து அவகாசம் கேட்கிற, நான் தரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இறைவன் மறுத்து விடுவான். இப்ப இந்த வசனத்திலிருந்து நமக்கு என்ன தெரியுது? நம்ம எந்த ஒரு நன்மையான காரியத்தை செய்தாலும் நம்முடைய மரணம் வருவதற்கு முன்னாடி தான் அவகாசம், அந்த நன்மைகள் இறைவனிடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும். நமக்கு இறைவன் எந்த அளவிற்கு பொருளாதாரத்தை வாரி வழங்குகிறான் வழங்கியிருக்கிறான் என்பது நம்ம அனைவருக்குமே தெரியும். அந்த பொருளாதாரத்தை ஒரு நல்ல வழியில் செலவு செய்வோம். இன்றைக்கு எத்தனையோ பேர் பள்ளிவாச கட்டுமான பணிக்காக உதவி கேட்டு வராங்க. அவங்களுக்கு நம்ம கொடுக்கறனால நமக்கு கிடைக்கக்கூடிய சிறப்பு என்ன? யார் இறைவனுடைய பள்ளிவாசலை கட்டுவதற்காக உதவி செய்கிறார்களோ, கட்டுகிறார்களோ, நாளை மறுமையில் இறைவன் நமக்காக சொர்க்கத்தில் ஒரு வீட்டை கட்டுறான். இப்ப எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியம்னு பாருங்க. அதே மாதிரி இந்த உலகத்துல நம்ம ஒரு ரூபா ரெண்டு ரூபா தர்மம் செஞ்சிருப்போம், அடுத்தவங்களுக்கு கொடுத்து உதவி செஞ்சிருப்போம். நாளை மறுமையில் அதனால நமக்கு எவ்வளவு பெரிய சிறப்பு கிடைக்கும் தெரியுமா? நாளைக்கு மறுமையில நம்ம எல்லாருமே அந்த மஹ்ஷர் மைதானத்தில் நின்றுட்டு இருப்போம். இந்த உலகத்தில் நாம் செய்த ஒவ்வொரு செயலுக்காகவும் இறைவன் கூலிகளை வழங்குவான். அப்போ நமக்கு பின்னாடி மலையளவுல ஒரு நன்மை வந்து நிற்கும். யாரோட நன்மை? நம்ம இந்த உலகத்துல செஞ்ச நன்மை. அப்போ நமக்கே ஒரு ஆச்சரியமா இருக்கும், அந்த அளவுக்குலாம் நான் இந்த உலகத்துல நன்மை செய்யலையே, இது என்ன நன்மையா இருக்கும் அப்படின்னு நம்ம சிந்திச்சுக்கிட்டு இருப்போம். அந்த நேரத்துல இறைவன் சொல்லுவான், இந்த உலகத்தில் பசித்தவங்களுக்கு நீ உணவளிச்சில்ல, உன்கிட்ட கையேந்தி காசு கேட்டாங்கல்ல, யாசகம் கேட்டாங்கல்ல, அவங்கள்ட்ட ஒரு ரூபா ரெண்டு ரூபா கொடுத்த தெரியுமா, அந்த நன்மை தான் இது. இறைவன் என்ன பண்றான், நம்ம செய்யக்கூடிய அந்த தர்மத்தை குதிரை குட்டியை போன்று வளர்க்கிறான். அப்படி வளர்த்து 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 நாளை மறுமையில் ஒரு பிரம்மாண்டமான ஒரு கூலியாக நம்மிடத்துல கொடுக்கிறான். இப்ப இவ்வளவு பெரிய சிறப்புகளை நாம் அடைய வேண்டும் என்றால் இந்த உலகத்தில் இறைவன் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய பொருளாதாரத்தை பள்ளிவாசல் கட்டுமான பணிக்காகவோ அல்லது மாணவர்களுடைய படிப்பு விஷயத்திற்காகவோ இப்படி பல நன்மையான காரியத்திற்கு நம்ம பயன்படுத்தி நாளை மறுமையில் வெற்றி பெறக்கூடிய ஒரு வாய்ப்பினை இறைவன் உங்களுக்கும் எனக்கும் தந்தல் புரிவானாக என்று கூறி என்னுடைய இந்த ஜும்மாவின் உரையை நிறைவு செய்கின்றேன். வ ஆஹிருதானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.